நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமண தடை, இரண்டாம் திருமணம், கணவன் மனைவி பிரிவு, செவ்வாய் தோஷம், RAGU KETHU தோஷம், இது சம்பந்தமான பிரச்சனையை ஜாதக ரீதியாகவும் இதற்கு காரணமான கிரக சேர்க்கை பற்றிய களத்திர தோஷ வகுப்பு வருகிற ஜூன் முப்பது, ஜூலை ஒன்று இரண்டு நாட்கள் மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை ஜூம் ஆன்லைன் மூலம் வகுப்பு எடுக்கப்படும். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவை செய்து கொள்ளவும். உங்கள் தனிப்பட்ட ஜாதக ரீதியான மிக முக்கியமான மூன்று சந்தேகங்கள், கேள்விகள் வாட்ஸ்அப் மூலம் டாக்டர் சிவகு sathyaseelan குருஜியிடம் தெளிவாக பெற தொலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது நான்கு ஏழு. திரு ரஜினிகாந்த் அவர்கள் இன்னைக்கு அவர் வந்து பயங்கரமான சூப்பர் ஸ்டார்.
ம் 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 ஒரே ஒரு விஷயமா, எந்த ஒரு மனிதனுக்குமே முயற்சி திருவினை ஆக்கும்னு சொல்லுவாங்க.
ஆனா பிறக்கும் பொழுது அவர் அப்படி கிடையாது. ரொம்ப எளிமையான மனிதர், ரொம்ப நார்மலான ஒரு ஃபேமிலியில பிறந்து வளர்ந்து இன்னைக்கு அப்படி ஆயிருக்காரு. இதற்கு உங்களுடைய பதில்?
இந்த குருன்ற ஒரு கிரகம் இருக்கு இல்லையா, இவரை தான் நம்ம அதிர்ஷ்டம், சுய முன்னேற்றம் எல்லாத்துக்குமே சொல்றோம்.
ம் ம்
இவரை தான் மூளையை குறிக்கக்கூடிய கிரகம்னு சொல்றோம். இப்ப உதாரணமா ஒரு மனிதன் விஐபி ஆகணும்னா அதை விஐபி கிட்ட கத்துக்க முடியுமா, அல்லது சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு கூலி தொழிலாளிகிட்ட கத்துக்க முடியுமா? அஞ்சரை மணிக்கு பத்து குழந்தை பிறகுதுன்னா அஞ்சரை மணிக்கு பத்து குழந்தை பிறந்ததுக்கு ஒரே ஜாதகம் தான். ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி பலன் மாறுபடுது? சுய முன்னேற்ற அரங்கத்தில் நடக்கக்கூடிய பயிற்சிகளை நாத்திகவாதிகள் இதை பண்ண நல்லா இருப்பேன்னு டிக் பண்ணி நம்ப வைக்கிறாங்க. அதுல யாருக்கும் எந்த கேள்வியும் அல்ல. ஆனா ஜோதிடத்துல இந்த இடத்துக்கு உட்பட்ட காரகத்துவ மனிதர்களோடு நீ பயணித்தாலே, நீ ஒரு மாசம் பயணித்தாலே அவர்களுடைய குணம் உனக்கு டிரான்ஸ்பர் ஆயிடும்னு ஜோதிடம் சொல்லுது.
ஆமா.
இதை நம்ப மாட்டாங்க. இப்போ எந்த ஒரு குறியீட்டை பாக்குறீங்களோ அந்த குறியீடாகவே உங்களுடைய மனம் செயல் மாறும் என்பதை வெளிநாட்டவர்கள், ஏன்னா வெளிநாட்டவர்கள் வெளிநாட்டவர்கள் நான் ஏன் சொல்றேன்னா அப்பதான் நம்ம நாட்டவர்கள் ஒத்துக்கிறாங்க. ஏன்னா நம்ம நாட்டவர்கள்ட்ட இருந்து ஒரு எக்ஸாம்பிள் காட்டினா அவங்க ஒத்துக்கிற மனநிலை இல்லை. ட்வின்ஸ்லயே ரெண்டு விதம் உண்டு. ஒரே கருவில் உதித்தவர்களும் இருக்காங்க, இரண்டு வெவ்வேறு. ஏன்னா ட்வின்ஸ்லயே பாத்தீங்கன்னா ட்வின்ஸ்ன்னு சொல்லுவாங்க, முகம் உடல் அமைப்பெல்லாம் வேற வேற மாதிரி இருக்கும். ட்வின்ஸ்ல ஒரு அச்சு பிடராம ஒரே மாதிரியே இருக்கிறவங்களும் இருப்பாங்க. இந்த ஒரே மாதிரி இருக்கிறவங்க ஒற்றை கரு இரட்டையர்கள், மாறுபட்டு இருப்பவர்கள் இரட்டை கரு இரட்டையர்கள். ஆனால் கண்டிப்பாக ரெண்டு பேருக்கும் கேரக்டர் மாறும். இந்த ஆலயத்தை போய் தரிசனம் செய்யும் பொழுது அங்கு ஆயுள் கொடுத்த சிவபெருமான் நமக்கும் அந்த தேவையான ஆயுளை தந்து அனுகிரகம் புரிகிறார் அப்படின்னு சொல்லுவது இன்னும் ஒரு தரப்பு. இது ரெண்டும் இடைப்பட்ட நிலையில இருக்கிற டைம்ல கிடையவே கிடையாது, ஜோதிடம் அப்படின்றது பொய்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏன் எதற்கு எப்படிங்கிற நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம். நேயர்கள் அனைவருக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஒரு சந்தேகத்தை பத்தி இன்னைக்கு நம்ம கேள்வியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்மளுடைய பிரணவ வாஸ்து நிபுணர் மற்றும் மருத்துவ ஜோதிடர் டாக்டர் சிவகுரு sathyaseelan அவர்களை நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
இன்றைய நம்மளுடைய ஏன் எதற்கு எப்படி அப்படிங்கிற நிகழ்ச்சியில ஒரு முக்கியமான, இதுவும் ஒரு முக்கியமான ஒரு டாபிக் தான். ஒரே சமயத்துல பிறக்கக்கூடிய நபர்களுடைய வாழ்க்கையில ஏன் இவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு, ஏன் இவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு? அது இரட்டை குழந்தையாக இருந்தாலும் சரி, இல்ல வேறு நபர்கள் இருந்தாலும் சரி, ஏன் இவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு? இதுக்கு அறிவியல் பூர்வமாகவும் அதே மாதிரி யதார்த்தமாகவும் நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது நேயர்களுக்காக.
அதாவதுமா, நம்மளுடைய இந்து தர்மம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை கொடுப்பினைகளை சில ஆலய வழிபாடுகள் மூலம் மாற்றிக்கொண்டு அவர் வெற்றி பெறலாம் அப்படின்ற சான்றுகள் வந்து நிறைய கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப ஆயுள் பலம் தந்த திருத்தலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருக்கடையூர் மார்க்கண்டேயனுடைய ஆயுள் பலத்தை வந்து நமக்கு விருத்தி செய்து கொடுத்த திருத்தலம். இதுல இன்னும் ஒரு கூற்று இந்த ஜோதிடத்துல என்ன இருக்குன்னா, மார்க்கண்டேயனுக்கு சிவபெருமானால் ஆயுள் பலம் கொடுக்கப்பட வேண்டும் என்பது விதி, அந்த விதிப்படியே அது நடந்திருக்கிறது அப்படின்றது ஒரு கூற்று, அப்படி ஒரு ஜோதிட நிலை இருக்கிறது. இன்னும் ஒண்ணு என்ன அப்படின்னா, இல்ல இல்ல இந்த ஆலயத்தினுடைய வரலாறு என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முன்ஜென்ம ஊழ் வினையினால் அவனுடைய ஆயுள் குறையும் பொழுது இந்த ஆலயத்தை போய் தரிசனம் செய்யும் பொழுது அங்கு ஆயுள் கொடுத்த சிவபெருமான் நமக்கும் அந்த தேவையான ஆயுளை தந்து அனுகிரகம் புரிகிறார் அப்படின்னு சொல்லுறது இன்னும் ஒரு தரப்பு. இது ரெண்டும் இடைப்பட்ட நிலையில இருக்கிற டைம்ல கிடையவே கிடையாது, ஜோதிடம் அப்படின்றது பொய்.
நிறைய நாத்திகவாதிகள் தான் இன்றைய அளவுல இருக்காங்க.
நிச்சயமா ஜோதிடம் அப்படின்றது பொய். அப்படி பார்த்தா நிறைய பிரபலங்கள் பிறந்த நேரத்துல எத்தனையோ நபரோ பிறந்திருப்பாங்க, அத்தனை பேருமே அவர்களை போலவே இருந்திருக்கணும் அப்படின்னு ஒரு வாதம்.
ம்
இப்போ நான் ஒரே ஒரு ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு வகுப்பறை, இந்த வகுப்பறையில எழுபது மாணவர்கள் இருக்காங்கன்னு வச்சுப்போமே, ஒரே ஆசிரியர். ஆனா அந்த ஆசிரியர் எல்லா மாணவர்களுக்குமே ஒரே மாதிரிதான் பாடத்தை கற்பிக்கிறார். ஆமாவா இல்லையா?
ஆமா.
ஒரே நேரத்துலதான் அந்த மாணவர்கள் அந்த கவனத்தை பார்க்கிறாங்க. ஆனா இதுல ஒரு மாணவரால் மட்டும் எப்படி முதல் மதிப்பெண் எடுக்க முடியுது? சிந்திக்கணும் இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப என்னன்னா, எழுபது மாணவர்கள் ஒரே இடத்துல இருக்கிற இடத்துலயே ஒருத்தராலதான் என்ன பண்ண முடியுதுன்னா ஃபர்ஸ்ட் மார்க் வாங்க முடியுது. அந்த எழுபது மாணவர்களுடைய வாழ்வியல் முறையை நம்ம கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். இப்போ எழுபது மாணவர்களுடைய அப்பா அம்மா வேற. இன்னைக்கு உதாரணமா ஒரு பிரபலம் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல பிறந்திருக்கிறார் அப்படின்னா அவர்களுடைய அப்பா அம்மாவினுடைய தோற்றத்தை ஒத்து இவருடைய உடல் தோற்றம் இருக்கும். இருக்குமா இருக்காதா?
ம் ஆமா.
அதே நேரத்துல பத்து குழந்தைகள் பிறந்தாலும் பத்து குழந்தைகளும் அப்ப அதே தோற்றத்துல தானே இருக்கணும். ஆனா இல்ல இல்லையா?
ம். இல்லை.
இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா அவங்க அப்பா அம்மாவுடைய தோற்றத்தின் அடிப்படையில தான் அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா அந்த குழந்தை வந்து ஜனனமாகுது.
இதை நம்ம டிஎன்ஏ கனெக்டிவிட்டி அப்படின்னு சொல்லிடலாம்.
எடுத்துக்கலாம்.
ம்.
சரியா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனா அந்த டைம்ல பார்க்கும்பொழுது எல்லாருக்கும் ஒரே லக்னம் தானே, எல்லாருக்கும் ஒரே ராசம் தானே, ராசி தானே, அங்க இருக்க கட்டெல்லாம் எதுவுமே மாறல, அப்புறம் எப்படி வந்து ஒருத்தரால மட்டும் முடியுது இவங்களால முடியல?
கண்டிப்பாக. ம். கண்டிப்பாக. ம்.
அப்போ அஞ்சரை மணிக்கு பத்து குழந்தை பிறகுதுன்னா அஞ்சரை மணிக்கு பத்து குழந்தை பிறந்ததுக்கு ஒரே ஜாதகம் தான். ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி பலன் மாறுபடுது?
கண்டிப்பாக.
இதுதான் வந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி. அதாவதுமா ஒன்பது கிரகங்கள் இருக்கு இல்லையா? இப்ப பூமி அப்படின்றது ஒரு சராசரியான ஒரு நிலப்பரப்பு தான். இந்த நிலப்பரப்புலயே மூன்று விஷயங்கள் இருக்கு. மண்கள்லயே நிறைய விதம் இருக்கு இல்லையா?
ஆமா.
கடல்ல வந்து ஒரு விதமான மண், மலைப்பகுதியில ஒரு விதமான மண், இன்னும் கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட தூரம் போனா செம்மண். இப்படி ஒரே பூமி தான், ஆனா இடத்திற்கிடம் வந்து பாத்தீங்கன்னா மண் தன்மை, அந்த மண் தன்மையில வாழக்கூடிய மனிதர்களுடைய தன்மை என்ன ஆகுதுன்னா மாறுபடுகிறது. இப்போ ஒன்பது கிரகங்கள் இருக்கு இல்லையா? இந்த பூமியில ஒவ்வொரு குறிப்பிட்ட இடத்திலும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கிரகங்களுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அந்த தாக்கத்தில் நாம் வளருகின்ற பொழுது அந்த தாக்கத்திற்கு உட்பட்ட கிரகத்தன்மை வந்து ஒரு ஜாதகர் உடம்புல அதிகமா வேலை செய்யும். இப்ப உதாரணமாக ஒருத்தர் சென்னையில பிறக்கிறாருன்னு வச்சுப்போமே, ராஜீவ்காந்தி மருத்துவமனையில அண்ணா நகர்ல இருக்கக்கூடிய ஒரு தம்பதியருக்கு ஒரு குழந்தை.
ம். ம்.
அதே இதே சென்னையில ஒரு வளராத இடத்திலிருந்து பிறக்கக்கூடிய ஒரு இடத்திலிருந்து ஒரே குழந்தை ஒரே நேரத்தில் என்ன ஆகுதுன்னா ஜனனமாகுது.
ம்.
இப்போ இந்த ரெண்டு குழந்தைகள் வளரும் பொழுது அந்த குழந்தை அதை சார்ந்திருக்கக்கூடிய மனிதர்கள், சூழல்கள், பழக்க வழக்கங்களுக்கு அந்த தாய் தந்தையர் என்ன கொடுப்பினையில் பிறந்திருக்கிறார்களோ, எந்த மதத்தில் பிறந்திருக்கிறார்களோ, அவர்களுடைய கலாச்சாரம் எப்படியோ அப்படி வளரும்.
ஆமா. ம்.
இந்த அண்ணா நகர்ல பிறந்திருக்கக்கூடிய குழந்தை இங்க இருக்கக்கூடிய அந்த சிட்டி லைஃப், இங்க இருக்கக்கூடிய இந்த விஐபிஸ், அவங்க அப்பா அம்மாவுடைய கலாச்சாரத்திற்கு உட்பட்டு இந்த குழந்தை வளரும். இப்போ அண்ணா நகர்ல இருக்கிற அத்தனை பேருமே விஐபி தான். அத்தனை பேருக்குமே தெரியும் அஞ்சரை மணினா எழுந்திருக்கணும், பிஎம்டபிள்யூ கார்ல தான் போகணும், வாக்கிங் போகணும், ஹெல்த்தை நல்லா பாத்துக்கணும், நாலேஜை நல்லா கெயின் பண்ணிக்கணும், இப்படி பல மொழிகள் கத்துக்கணும்.
ஆமா.
இது எல்லாம் ஒரு வளர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய மனிதர்களுடைய நிலை. இப்ப இந்த சூழல்ல ஒரு மனிதன் தன்னை கொண்டு போய் வைக்கும் பொழுது தமிழ் தெரியாதவன் போயிட்டு ஒரு ஆறு மாசம் வந்து மகாராஷ்டிரால இருந்தா ஹிந்தி கத்துக்கிறானா இல்லையா?
ஆமா.
அப்ப அந்த சூழல் அவனை ஹிந்தி பேச வைக்குது, வைக்கிறதா இல்லையா?
ஆமா. மாறுது.
இப்போ அதே மாதிரி அந்த சூழல்ல பிறந்திருக்கக்கூடிய குழந்தை அங்க இருக்கக்கூடிய அப்பா அம்மா ஒரு இட்லி கடை வைக்கிறாங்க, தனக்கு இப்படிதான் துணி, தான் இந்த தெய்வத்தை தான் கும்பிடணும், அப்படி ஒரு சூழல்.
ம்.
இப்போ ரெண்டுமே ஒரே நேரத்துல பிறந்த குழந்தை தான். ஆனா ரெண்டு ஏரியாவுல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தாக்கம் என்னவா இருக்குது? வேற வேற மாதிரியா இருக்குது.
வேற வேறையா இருக்கு. ம்.
இப்ப குடிசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்க சனி காரகத்துவருக்கு உட்பட்ட கிரகம் வேலை செய்யுது.
ம்.
இப்போ ஒரு விஐபி ஏரியா அப்படின்னா அங்க சூரிய காரகத்துவம் வேலை செய்யுது.
ம்.
இப்போ நம்மளை சுத்தி எந்த மாதிரியான மனிதர்கள், எந்த மாதிரியான பூமி சூழல்கள் இருக்கிறதோ அந்த கிரக ஆளுமைக்கு உட்பட்டுதான் நம்மளுடைய வாழ்வியல் இருக்கிறது என்பது உண்மை.
இந்த இடத்துல ஒரு கேள்வி, எல்லோருக்குமே பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு நபரையே நம்ம உதாரணமாக எடுப்போம்.
ம் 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 ஒரே ஒரு விஷயமா, எந்த ஒரு மனிதனுக்குமே முயற்சி திருவினை ஆக்கும்னு சொல்லுவாங்க.
திரு ரஜினிகாந்த் அவர்கள். இன்னைக்கு அவர் வந்து பயங்கரமான சூப்பர் ஸ்டார். ஆனா பிறக்கும் பொழுது அவர் அப்படி கிடையாது. ரொம்ப எளிமையான மனிதர், ரொம்ப நார்மலான ஒரு ஃபேமிலியில பிறந்து வளர்ந்து இன்னைக்கு அப்படி ஆயிருக்காரு. இதற்கு உங்களுடைய பதில்?
இந்த குருன்ற ஒரு கிரகம் இருக்கு இல்லையா, இவரை தான் நம்ம அதிர்ஷ்டம், சுய முன்னேற்றம் எல்லாத்துக்குமே சொல்றோம்.
ம். ம்.
இவரை தான் மூளையை குறிக்கக்கூடிய கிரகம்னு சொல்றோம். இப்ப உதாரணமா ஒரு மனிதன் விஐபி ஆகணும்னா அதை விஐபி கிட்ட கத்துக்க முடியுமா, அல்லது சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு கூலி தொழிலாளிகிட்ட கத்துக்க முடியுமா? ஸ்மார்ட் ஒர்க்குக்கு யார் யாரிடம் எதை கற்றுக்கொள்ள வேண்டுமோ அங்கங்கு நம்ம செல்லும் பொழுதுதான் அந்த சிறப்பு நமக்கு கிடைக்குது.
ம். ம். ம்.
அப்போ ஒரு மனிதன் எந்த ஊர்ல எப்படி பிறந்திருந்தாலும் சரி, ஏன்னா பரிகாரம் வெற்றி பெறும் என்றதினுடைய சூட்சமமே இதுதான். நம்ம ஜாதகத்துல குரு கெட்டு போயிருந்தா குருவினுடைய கிரகத்தாக்கம் உள்ள ஒரு இடத்தில் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை இப்படி வளரணும்னு அந்த தெய்வத்துக்கிட்ட முயற்சி செய்து மன்றாடும் பொழுது அந்த குருத்தன்மையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் இந்த பூமியில இருப்பாங்க தெரியுமா, அவர்களோடு நம்மளை அந்த குரு பகவான் இணக்கப்படுத்தி விடுவார்.
ம். கண்டிப்பாக. ம்.
இப்ப நம்ம ஒரு விஐபியா மாறணும்ன்ற ஒரு முயற்சி எடுக்கும் பொழுது ஒரு விஐபினா எப்படி இருப்பார் அப்படின்றத ஒரு புத்தகங்கள் சொல்லுது.
கண்டிப்பா.
அவங்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும், அவங்க சைக்காலஜி ஃபேக்ட் என்னன்றத சொல்லுது. இப்ப மனமும் உளவியலும் ஜோதிடமும் கிட்டத்தட்ட ஒண்ணுதானே, இதுல மாறுபட்டது இல்லல்ல.
ம். ஆமா.
இப்போ வெளிநாட்டுல நீ வந்து ஆளுமையா ஆகணும்னா இந்த கூற்றுகள் எல்லாம் உன்கிட்ட இருந்தா நல்லா இருப்பேன்ற சுய முன்னேற்ற அரங்கத்தில் நடக்கக்கூடிய பயிற்சிகளை நாத்திகவாதிகள் இதை பண்ணா நல்லா இருப்பேன்னு டிக் பண்ணி நம்ப வைக்கிறாங்க. அதுல யாருக்கும் எந்த கேள்வியும் அல்ல. ஆனா ஜோதிடத்துல இந்த இடத்துக்கு உட்பட்ட காரகத்துவ மனிதர்களோடு நீ பயணித்தாலே, நீ ஒரு மாசம் பயணித்தாலே அவர்களுடைய குணம் உனக்கு டிரான்ஸ்பர் ஆயிடும்னு ஜோதிடம் சொல்லுது.
ஆமா.
இதை நம்ப மாட்டேங்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதன் தன்னுடைய உடலை, ஏன்னா உடல் மனம் இது எந்த காரகத்துவம்னா சந்திரன். இப்ப ஒரு வட்ட வடிவ பாத்திரத்துல நீங்க நீர் விடுங்க, தண்ணீர் எப்படி தெரியும்?
ம். ம். அதோடைய ஷேப்ல எடுத்துக்கும், வட்டமா இருக்கும்.
வட்டமா தான் தெரியும். ஸ்கொயர்ல உள்ள பாத்திரத்துல நீர் விடுங்க, எப்படி தெரியும்? ஸ்கொயரா தான் தெரியும்.
ஸ்கொயர்ல.
அப்போ மனம் அடிக்கடி மாறக்கூடியது அப்படின்றது எல்லாருமே தெரிஞ்ச விஷயம் தானே.
ம்.
அப்போ நான் போன வீட்டுல இருந்தப்போ ஒரு மாதிரி இருந்தேன், இந்த வீட்டுல இருந்தப்போ ஒரு மாதிரி இருந்தேன், ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு மாதிரி இருந்தோன்றதை நம்ம வாழ்க்கையில நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா?
ஆமா.
இந்த உடலும் மனமும் எந்த ஏரியால எந்த மாதிரி தகுதி உடைய மனிதர்களோடு போய் இணக்கமாகிறதோ அந்த மனிதர்களுக்கு உட்பட்ட வளர்ச்சியை அது பெற்று தருகிறது.
ம்.
சோ இதுலதான் ஒரு கிரகத்தை பரிகாரத்தால மாத்த முடியும். நீ ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மாறும் பொழுது உனக்கு தேவைக்குட்பட்ட கிரகம் எதுவோ அந்த மனிதர்களோடும் அந்த ஏரியாவோடும் நீ கனெக்ட் ஆனா நீ பர்ஃபெக்டா வெற்றி பெறுவன்றதை ஜோதிடம் சொல்லுது. இப்படிதான் ஒவ்வொரு மனிதர்களுடைய ஜாதகத்திலும் வித்தியாசம் ஏற்படுகிறது. அப்போ ஒரு கிராமத்திலேயே ஒரு மனிதர் வாழக்கூடிய நிர்பந்தம் வருகிறது, அவர் எந்த ஒரு முயற்சியுமே வெளியே வருவதற்கு எடுக்கலன்னும் போது அங்க பிரச்சனை.
ம்.
அதே கிராமத்துல நான் ஐஏஎஸ் படிக்கணும், நான் சென்னையில போய் ஒரு இடத்துலதான் படிப்பேன், அங்க உள்ள மனிதர்களை தான் நான் பார்ப்பேன், ரெண்டு சட்டை இருந்தாலும் அதை துவைச்சி அயன் பண்ணி தான் போடுவேன், இந்த நீட்னஸ் வரும்போது அவர் ஜாதகத்துல சூரியனே கெட்டு போயிருந்தாலும் ட்ரெஸ் அயன் பண்ணி போட்டாதான் கரெக்ட்ன்ற மென்டாலிட்டியில அவர் ரிஜிஸ்டர் ஆனிச்சுன்னா அவர் பாடியில ஆட்டோமேட்டிக்கலி சூரியன் கிளிக்.
ஆமா. ம்.
அப்ப என்னன்னா இந்த உடலாலும் மனதாலும் நமக்கு என்ன கிரகம் தேவையோ அதை ஆக்டிவேட் பண்ண முடியும். இதுக்கு இன்னும் ஒரு பெரிய சான்று சொல்றேன். இப்ப நம்மளுடைய உடல் மெலியுது அப்படின்னா நான் டயட் இருந்தாலும், நான் மூணு மாசம் டயட் இருந்தாலும் குறையலன்னு சொல்ல முடியுமா?
ம். முடியாது.
மூணு மாசம் ஃபுல்லா சாப்பிட்டு என் உடம்பு ஏறலன்னு சொல்ல முடியுமா? அப்ப இந்த இடத்துல நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில எந்த ஒரு செயலை செய்தால் உடல்ல மாற்றம் ஏற்படுதுன்றது நமக்கு நல்லா ஒத்துக்கிறோம்.
இல்ல, முடியாது. ஆமா.
ஆனா கிரகங்களுக்கு மட்டும் ஒத்துக்க மாட்டேங்கிறோம்.
ம். இந்த இடத்துல ஒரு கேள்வி குருஜி.
அப்ப இந்த ஆ ம் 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 ம்
இரட்டை குழந்தைகள், ட்வின்ஸ், நிறைய பேருக்கு மூன்று குழந்தைகள் கூட பிறக்கிறாங்க. ஒரே டயத்துல தான் பிறக்கிறாங்க. ஜாதக அமைப்பெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு. வாழ்க்கை முறை வேற மாதிரி இருக்கு.
இதுலயும் ஒரு விஷயத்த நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுமா, ஒரே குழந்தை ஒரே தாய் தந்தையருக்கு பிறந்த குழந்தைகள்.
ம்.
இந்த ஜாதக குறிப்பெடுக்கும் பொழுது நிறைய ஜோதிடர்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்படுது. ஒரு குழந்தை ஜாதகத்தை பார்த்தா ரெண்டுக்கும் கரெக்ட் ஆகணும், நெவர்.
ம். ம்.
இதுல இரட்டை குழந்தைகள் வந்து சூரியர் சந்திரர்னு சொல்லுவாங்க.
ம்.
இதுல முதல் குழந்தையை வந்து பாத்தீங்கன்னா சூரியனோடு தொடர்பு பெற்ற கோள்கள் எதுவோ அந்த காரகத்துவம் முதல்ல வெளிவந்த குழந்தைகிட்ட இருக்கும்.
ஓகே.
ரெண்டாவது குழந்தையை பார்க்கும் பொழுது சந்திரனோடு தொடர்பு பெற்ற கோள்களுடைய காரகத்துவம் என்னவோ அது அந்த குழந்தைகிட்ட இருக்கும்.
ம்.
அப்போ நம்ம பிருகு நாடி முறையில ஜீவகாரகன் குருவை தான் நம்ம சொல்லுவோம்.
ஓகே.
இப்ப ரெட்டை குழந்தைன்னு வரும்பொழுது அதை எப்படி எடுக்கணும்னா, முதல்ல பிறக்கிற குழந்தைக்கு சூரியனையும் இரண்டாவது பிறக்கக்கூடிய குழந்தைக்கு சந்திரனையும் வைத்துதான் பலன் உரைக்கணும்.
ம்.
இதை கரெக்டா சொல்லும் பொழுது ரெண்டு பேருடைய தேடல் வேற வேற நிலையில தான் இருக்கிறது வந்து உறுதி செய்யப்படுகிறது.
ஏன்னா ஒரே குடும்பத்துல வளர்றாங்க, அதே அம்மா அப்பா தான் அவங்க ரெண்டு பேருக்கும்.
ம் ம்
அது வந்து வறுமை நிலையோ இல்ல பணக்காரங்களோ அதே இதுலதான் வளர்றாங்க.
ம் ம்
மைண்ட் செட் எல்லாமே, தாட் ப்ராசஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு.
இல்ல, இதுல வந்து ஒற்றை கரு இரட்டையர்கள் இரட்டை கரு இரட்டையர்கள்னு ரெண்டு பேர் இருக்காங்கம்மா.
ம்.
ட்வின்ஸ்லயே ரெண்டு விதம் உண்டு.
ம்.
ஒரே கருவில் உதித்தவர்களும் இருக்காங்க, இரண்டு வெவ்வேறு. ஏன்னா ட்வின்ஸ்லயே பாத்தீங்கன்னா ட்வின்ஸ்ன்னு சொல்லுவாங்க, முகம் உடல் அமைப்பெல்லாம் வேற வேற மாதிரி இருக்கும்.
ஆமா.
ட்வின்ஸ்ல ஒரு அச்சு பிடராம ஒரே மாதிரியே இருக்கிறவங்களும் இருப்பாங்க. இந்த ஒரே மாதிரி இருக்கிறவங்க ஒற்றை கரு இரட்டையர்கள்.
மாறுபட்டு இருப்பவர்கள் இரட்டை கரு இரட்டையர்கள். ஆனால் கண்டிப்பாக ரெண்டு பேருக்கும் கேரக்டர் மாறும். இந்த ஒற்றை கரு இரட்டையர்கிட்ட மட்டும்தான் எப்போதுமே ஒன்னா படிக்கணும், ஒன்னா ட்ரெஸ் போடணும், ஒருத்தரை விட்டு ஒருத்தர் இருக்க முடியாத தாட்ஸ் எல்லாம் கனெக்ட் ஆகும்.
ம்.
இரட்டை கரு இரட்டையர்கிட்ட அந்த மாதிரி இருக்காது.
அதாவது ஐடென்டிக்கல் அன்ஐடென்டிக்கல் ட்வின்ஸ்னு சொல்றாங்க.
எஸ், இவங்க கிட்ட அது இருக்காது. அப்ப என்னன்னா இரட்டை ஜாதகம் பார்க்கும் பொழுது கண்டிப்பா இருவருக்கும் வெவ்வேறு பலன்கள் தான்.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய ஜீவகாரகனுடைய தேடல் எந்த கோளோடு இருக்கிறதோ அந்த கோள்கள் தொடர்பு பற்ற வாழ்வியல் முறையில தான் நம்ம பயணிப்போம். அதுதான் நம்மளுடைய கேரக்டராகவே இருக்கும். இப்ப உதாரணமா இப்போ ஒரு ஆணுடைய ஜாதகத்துல குருவோடு சூரியன் தொடர்பாகி இருக்குன்னு வச்சுப்போமே.
ம்.
சூரியன் அப்படின்னா இந்த பூமியில யாருன்னா அரசியல்வாதி, பொது பிரபலங்கள், அதே போல லைஃப்ல உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய புகழ்பெற்ற மனிதர்கள், இவர்களுடைய தேடல்கள் மட்டும்தான் இந்த ஜாதகருக்கு நிறைய இருக்கும். அப்ப அவர் எந்த வீட்டுல பிறந்தாலும் அவருடைய தேடல் இதை நோக்கியே இருக்கும்.
ம்.
அப்போ இதுதான் நம்ம இங்க வந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அப்ப என்னன்னா நம்மளுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருந்தாலும் நாம் இருக்கின்ற இடத்திலிருந்து நமக்கு எந்த கிரகம் தேவையோ அந்த கிரகத்திற்கு உரிய இடத்திற்கு சென்று அதற்கான முயற்சியை சரியாக செய்கின்ற பட்சத்தில் எந்த கிரகமாக மாற வேண்டுமோ அந்த கிரகமாக நம் உடலும் மனமும் மாறி அதை தேர்ந்தெடுத்து வாழ்க்கையில் உயர்வை தருகிறது. இதை தான் வெளிநாட்டுல வந்து உளவியல் சுய முன்னேற்ற வகுப்பு அப்படின்னு மனிதர்களை ரிசர்ச் பண்ணி பிரிச்சு சொல்லியிருக்காங்க.
ம்.
நம்ம ஜோதிடம் ஒவ்வொரு மனிதர்களுடைய கேரக்டரை வச்சு சூரியன்னா இப்படி இருப்பாங்க, சந்திரன்னா இப்படி இருப்பாங்க, புதன்னா இப்படி இருப்பாங்கன்னு அதையத்தான் ஜோதிடம் பிரிச்சு சொல்கிறது. அப்போ ஜாதகத்தை பார்க்கும் பொழுது கட்டாயமா ஜீவகாரகனோட எந்த கோள் தொடர்பாகி இருக்கிறதோ அந்த இடத்துக்கு நீங்க போங்கன்னா அவங்களுக்கு அது பிடிக்கும், அது நடக்கும். அப்போ பத்து குழந்தைக்கு சந்திரன் நீச்சமாகவே இருக்குன்னா அவங்க அம்மா ஒரு ஆள் பர்ஃபெக்டா இருந்து அந்த குழந்தைகளை சுய முன்னேற்றத்தின்படி வளர்த்தா நிச்சயமா லைஃப் மாறும், கண்டிப்பா மாறும். அப்ப என்னன்னா இந்த இடத்துல உலகியல் வாழ்க்கை வாழ்வதற்கு வெளி உலகத்தை நல்லா பார்க்கணும். வெளி உலகத்தை நல்லா பார்த்து தனக்கு தேவையானதை மன உறுதியோடு தேர்ந்தெடுத்து சென்றால் கண்டிப்பா எப்பேற்பட்ட ஜாதகத்தையும் நம்மால் விதியை மாற்ற முடியும். நமக்கு உச்சபட்ச கர்ம வினைன்ற ஒரு விஷயம் இருக்கின்ற பொழுது இந்த உறுப்புகள் எல்லாம் பாதித்திருக்கும். ஆனா பாதித்தவர்கள் கூட சாதித்திருக்கிறார்கள் என்றால்
கண்டிப்பா. ஏன்னா நிறைய இரட்டையரா பிறந்தவங்களுக்கு ஒரு குழந்தை நல்லா இருக்கும், ஒரு குழந்தைக்கு இல்ல ஏதாவது பிசிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்கும்.
கண்டிப்பா நிச்சயமா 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 ஆஹ்
நீங்க சொன்ன மாதிரி காது கேட்காம இருக்கலாம், உள் உறுப்புல பிரச்சனை இருக்கலாம். இதற்கும் அந்த பிறப்புக்கும் என்ன சம்பந்தம் இருக்க வாய்ப்பு?
கண்டிப்பா இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நமக்கு எது இந்த ஜென்மத்தில் இல்லையோ அதை நம்ம தவறா பயன்படுத்தியிருக்கோம், அவ்வளவுதான் கர்மாவுடைய ஃபேக்ட். ஆனா இந்த பூமியில் ஒரு மனிதன் சுய முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற எண்ணம் எப்பேற்பட்ட பிறப்பெடுத்திருந்தாலும் அதை மாற்றி வெற்றி பெற முடியும் என்பதுதான் கூற்று. கண்ணில்லாதவர் கூட இந்த பூமியில வெற்றி பெற முடியும் சுய முன்னேற்றத்தினால். அப்ப என்னன்னா நமக்கு தேவையான கிரகங்களை நிச்சயமா நம்மால செயல்படுத்தி கொள்ள முடியும். அதற்குரிய இடம், சூழல், நபரை பொறுத்து அந்த வாழ்வியல் மாறும். சோ நம்மளோடு சேர்ந்த ஐந்து நபரை வச்சு நம்ம லைஃப் எப்படி இருக்கும்னு வெளிநாட்டுக்காரங்க சொல்றாங்க, அதே தான் ஜோதிடம் சொல்லுது.
அருமை குருஜி, அருமை.
சோ இதுல நம்ம அந்த நபர் எந்த துறை சார்ந்து இருக்கிறார் ஒண்ணும் கிடையாது. ஒரு அஞ்சு போலீஸ் வந்து ஃப்ரெண்டா வச்சிருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்கலி அடுத்த மாசத்துல இருந்து நம்மளே ஜிம்மு, டயட்டு, ஃபுட்டுக்கு அடிக்ட் ஆயிடுவோம்.
உண்மை. அவங்களுடைய வாழ்வோட நம்ம சேர ஆரம்பிச்சோம்.
அஞ்சு அஞ்சு நடிகர்களோட நம்ம லைஃப் ஸ்டைல் இருந்ததுன்னா அந்த லைஃப் ஸ்டைல் தான் நமக்கு வேணும்னு ஒரு மாசத்துல நம்மளே மாறிடுவோம். சோ நம்ம எந்த இடத்தில் எந்த மனிதர்களோடு எந்த கேரக்டர் பேஸ் பண்ணி இருக்கவங்களோடு தொடர்பாகிறோமோ அதற்கு தகுந்தாற் போல நம் வாழ்வியல் சூழல் வளர்ச்சி விதிமாற்றம் அத்தனையும் இருக்கிறது. இதுதான் உண்மை. எதையுமே நம்பாதவர்கள் தான் விதிப்படிதான் நடக்கும்னு ஒரே இடத்துல முடங்கி கிடப்பாங்க.
கண்டிப்பா.
இது அவ்வளவுதான்.
முயற்சி இல்லாதவர்கள்.
முயற்சி திரு வினை ஆக்கும். திரு என்றால் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன், தனிப்பட்ட வெற்றி. சோ முயற்சி திருவினை ஆக்கும் என்ற மொழியை பார்த்தவருக்கு வெற்றி உறுதி.
அருமை. ஏன்னா அறிவியல் ரீதியாகவும் வந்து யதார்த்தமாகவும் யாருக்கெல்லாம் ஜோதிடத்து மேல நம்பிக்கை இருக்கோ, கிரக சேர்க்கையோட சொன்னீங்க. நாத்திகவாதியாக இருந்தாலும் முயற்சி, நம் இருக்கக்கூடிய பழக்கம், சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலையோ நண்பர்களோ நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ
நல்லா புரிஞ்சுக்கோங்கம்மா, எந்த கடவுளும் என்னை தேடி வாருங்கள் பலன் கொடுக்கிறேன்னு சொன்னது கிடையாது.
என்று சொல்லலை. ம்
யா எந்த கடவுளும் தேடி அழைத்ததும் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும், நம் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு தான் இறைவன், இறைவனுடைய குறியீடு. இன்னும் ஒரு ஒரு படி நம்ம மேல போய் சொல்லணும்னா, குறியீடு அப்படின்றத வந்து பாத்தீங்க அப்படின்னா நாம ரைட் சைட் பிரைன் அப்படின்னு வச்சுப்போம்.
ம்
வார்த்தைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதை லெஃப்ட் சைட் பிரைன் நம்ம வச்சுப்போம்.
ம்
இப்போ எந்த ஒரு குறியீட்டை பாக்குறீங்களோ அந்த குறியீடாகவே உங்களுடைய மனம் செயல் மாறும் என்பதை வெளிநாட்டவர்கள், ஏன்னா வெளிநாட்டவர்கள் வெளிநாட்டவர்கள் நான் ஏன் சொல்றேன்னா அப்பதான் நம்ம நாட்டவர்கள் ஒத்துக்கிறாங்க. ஏன்னா நம்ம நாட்டவர்கள்ட்ட இருந்து ஒரு எக்ஸாம்பிள் காட்டினா அவங்க ஒத்துக்கிற மனநிலை இல்லை.
கண்டிப்பா.
அப்போ ஒரு சரஸ்வதி குறியீடு ஏன் வீணை தரித்திருக்குன்னு தெரியுமா?
ம்
நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும். ரெண்டு பிரைன் ஒருத்தவங்களுக்கு கரெக்டா வேலை செய்யணும்னா இரண்டு கைகளும் வெவ்வேறு பணிகளை செய்யற அத்தனை பேருக்குமே right side left side brain கரெக்டா வேலை செய்யும். இப்ப வீணைன்னு ஒரு விஷயம் இருக்குது, இதுல ஆரோகணம் அரோகணம்னு ஒரு ரெண்டு இருக்குது.
ஆமா.
இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அதுல ரெண்டுமே கரெக்டா வேலை செய்யணும். இந்த கவனம் மாறுபட்டா கண்டிப்பா பிரச்சனை.
கரெக்ட். ஆமா.
அப்போ இந்த இடத்துல நம்ம முன்னோர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சரஸ்வதி கடாட்சம் பெற்றவன் யாருன்னா இரண்டு கைகள் வெவ்வேறு விதமான வேலைகள் செய்தாலும் அதை கரெக்டா பண்றவன் யாரோ அவன் சரஸ்வதி கடாட்சம் பெற்றவன்.
அப்ப யாரெல்லாம் இரண்டு கைகள்ல எழுதுறாங்க ஒரே சமயத்துல, இவங்களுக்கெல்லாம் இருக்கும்.
அவங்க எல்லாம் அவங்க எல்லாத்துக்குமே புதன் உச்சம்.
ம்
சோ இது இந்த மாதிரி தன்மையில இருக்கவங்க தான் வீணை, வயலின், மிருதங்கம் இதுல எல்லாம் வந்து பேர் பெற்றவர்கள். அதனாலதான் அது வந்து சரஸ்வதிக்கு ஒப்பாக சொல்கிறார்கள். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த இசை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்கள் உடம்பில் வாதம் இருக்காது. வாத நோய் குறையணும்னா அதற்கு இசைதான்.
ம்
ஏன்னா அது காற்றின் மூலம் பரவுது, காற்று தான் வாதம். அப்ப யாரெல்லாம் வீணை இசை, மிருதங்க இசை, நாதஸ்வர இசை கேட்கிறாங்களோ அவங்க உடம்புல வாத நிலை குறைந்து அவங்க மனசு ரிலாக்ஸ் ஆகும். இதுதான் அதுல இருக்கக்கூடிய விஷயமும். இப்படி வாதம், பித்தம், கபம், ஜோதிடம், மருத்துவம், மனித உடல், தெய்வ குறியீடுகள் அத்தனையுமே நம்மளுடைய உடலை எந்த வழியில தேடுறோமோ அந்த வழியில இருக்கணும். அப்போ அருள் பெறணும், புதன் அருள் பெறணும், அறிவு வளர்க்கணும்னா சரஸ்வதியை பார்த்தா சரஸ்வதியை பார்த்தா மட்டும் பத்தாது.
ம்.
சரஸ்வதி சொல்ற கான்செப்ட் என்ன?
அவர்கள் கையில வச்சிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்க்கணும்.
வீணை. அப்ப அந்த வீணைனா ரெண்டு பிரெயினை நீ ஆக்டிவேட் பண்ணா உன்னுடைய ரெண்டு கைகளை நீ கரெக்டா வெவ்வேறு பணிகளை கரெக்டா பண்ணு. அதுக்கு பேரு தான் முத்திரை.
கண்டிப்பா. ஏன்னா எந்த தெய்வத்துக்குமே இரண்டு கைகளோட நம்ம பார்க்க முடியாது.
கண்டிப்பா எஸ்.
நான்கு, ஆறு, எட்டு அந்த மாதிரி நிறைய.
இன்னும் ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம ஜோதிடத்துல நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா பிராண முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை இருக்கு.
ம். ம்.
இப்ப நீங்க எல்லா கடவுளுடைய பின்பக்கமும் பார்த்தீங்கன்னா பின்பக்க கைகள்ல இந்த சிம்பிள் தான் இருக்கும்.
ம்.
இப்ப நான் கொடுத்திருக்கேன் இல்லையா, இந்த போஸ் தான்.
ஆமா. ஆமா.
இதுலதான் சங்கு சக்கரம் இருக்கும், இதுலதான் வந்து தாமரை பூ இருக்கும். கவனிச்சிருக்கீங்களா?
கவனிச்சிருக்கேன்.
இப்ப இந்த முத்திரையை தான் வந்து சித்த மருத்துவத்துல பிராண முத்திரை. ஒரு மனிதன் வந்து எப்போதுமே ஆரோக்கியமாக நிம்மதியாக உடல்ல வந்து அவன் உயிர்த்தன்மை குறையாம இருக்கணும்னா இந்த முத்திரை பண்ணா போதும்னு சொல்றாங்க.
கண்டிப்பா. ஆமா.
அப்ப கடவுள் உடம்புல உயிர்த்தன்மை எப்போதுமே நின்னுகிட்டு இருக்கணும்ன்றதால இந்த முத்திரை அங்க சிலையாக வடிக்கப்படுகிறது. இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போலாமா? அது எதையுமே வந்து குறை சொல்வதற்கு முன் அது படிச்சுட்டு ஒண்ணும் இல்லைன்னு குறை சொன்னா நான் பாராட்டுறேன்.
கண்டிப்பா.
ஆனா எதுவுமே இல்லாம சும்மா யாரோ ஒருத்தங்க சொன்னாங்க அதனால அதை நானும் சொல்றேன்னு சொல்றது தவறு. அதனால நாத்திகமும் இருக்கட்டும் ஆஸ்திகமும் இருக்கட்டும், நாத்திகம் அப்படின்னா அதை அனுபவிச்சு ஆராய்ச்சி பண்ணி நம்ம ஒரு முறை பண்ணிட்டு அதற்கு பதில் கொடுத்தா சரியா இருக்கும். ஆஸ்திகத்தையும் கண்மூடித்தனமா நம்பாம ஏன் நம்பணுன்றத படிச்சுட்டு முடிவு பண்ணா நல்லா இருக்கும். சோ ரெண்டையுமே ஆராயாமல் எந்த முடிவுக்கும் வருவது நல்லது இல்லை.
இன்னைக்கும் இந்த தலைப்பு வந்து நிறைய பேருக்கு அறிவியல் ரீதியாகவும் யதார்த்தமாகவும் உண்மைகளை நீங்க எடுத்து சொல்லியிருக்கீங்க. ஏன், எதற்கு, எப்படி அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியினுடைய இந்த தலைப்பு எல்லோருக்குமே பயனுள்ள தலைப்பா இருக்கும் நம்புறோம். அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.